நீங்களும் வாங்க. ஹாய். ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம், காவலர் குடியிருப்பு, புதுக்குப்பம். பார்த்துக்கோங்க. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த விநாயகரை சாமியை கும்பிட்டுட்டு போங்க. நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். கடவுள் அனுகிரகம் தேவை நமக்கு. எப்பா அந்த బాగుండాలరాబా. ஆனக்குப்பம். விநாயகனே வெல்வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாய் தன்மையினால் கண்ணிற் பணிமின் கனிந்து விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே குணாநிதியே குருவே சரணம். குணாநிதியே குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம். உமாபதியே உலகம் என்றாய் ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய். கணநாதனின் மாங்கனியை உண்டாய். கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய். விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழமுகத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஹாய் சொல்லு, யூடியூப்பில் போடு. ஹாய் சொல்லு. அடி ஆ அடி அடி அடிச்சிச்சா? இன்னொரு தடவை அடி.
கை.